மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையத்தில் வசந்த கால பிறப்பினை முன்னிட்டு சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. மாடித்தோட்டம் அமைப்பது, பூமி வெப்பமயம் ஆவதை தடுக்கவும் உள்ளிட்டவைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு ஊழியர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. இந்தியா முழுவதும் உள்ள தபால் நிலையங்களில் வசந்த கால பிறப்பினை முன்னிட்டு பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையத்தில் வசந்த கால திருவிழா என்ற தலைப்பில் தோட்டக்கலைத்துறை மற்றும் அஞ்சல் துறை இணைந்து நடத்திய சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. மேலும் அஞ்சல் கோட்ட மேலாளர் ஆஷிப் இக்பால் தலைமையில் நடைபெற்ற கருத்தரங்கில் ஏராளமான அஞ்சலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர். ஆரோக்கியம் தரக்கூடிய செடிகளை வளர்ப்பது, பூமி வெப்பம் ஆகுவதை தடுக்க தபால் வழங்கும் ஊழியர்கள் வீடுகள் தோறும் மரக்கன்றுகள் நட விழிப்புணர்வு ஏற்படுத்துவது உள்ளிட்டவைகள் குறித்து தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வண்ணம் ஊழியர்கள் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையத்தில் வசந்த கால பிறப்பினை முன்னிட்டு தினம்தோறும் பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் உள்ளிட்டவை அளிக்கப்பட்டது. மேலும் இதனை தினம்தோறும் செயல்படுத்த உள்ளதாக அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர்.